கர்த்தர் கொடுத்த அந்த வாய்ப்புக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன். எடுத்து வாசிக்கலாம். ரோமர் ஏழு பதின ஏழு பதினஞ்சு. ரோமர்ல ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் கொஞ்சம் வாசிக்கலாம்.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
ஸ்தோத்திரம். இந்த நாள்ல நான் விரும்புகிற காரியத்தை செய்யாம நம்ம என்ன செய்றோம், வெறுக்கிற காரியத்தை செய்வதற்கு எதனால அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல பதினாலாவது வசனத்துல, ஆதலால் நான் அல்ல எனக்குள் வா வாசமா இருக்கிற பாவமே அதை செய்கிறதுன்னு அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நமக்குள்ள இருக்கிற அந்த பாவம் தான், அந்த பாவ பிரமாணம் தான் நமக்கு என்ன செய்யுது, அந்த பாவ பிரமாணம் நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, அந்த பாவத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க கூடும்? நம்ம ஒரு சில பாவங்கள் என்ன செய்யலாம் இருக்கல, நம்ம நிறைய காரியங்கள் நிறைய நம்ம பாவத்திலும் சாபத்திலிருந்து கர்த்தர் நம்மளை இந்த நாள் மீட்டெடுத்திருக்கிறார். ஆனாலும் நமக்குள்ள இந்த பாவங்களை அவர் என்ன செய்யறார், அந்த நிர்பந்தமான சூழ்நிலை யார் இந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலையாக்க கூடும், இந்த சிறையிருப்பிலிருந்து யார் நமக்கு விடுதலையாக்குவா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தாவீது கூட ஒரு நேரத்துல என் ஆத்துமா அவன் பாவம் செய்த போது குற்ற அவன் குற்ற உணர்வு அவனுக்கு இருந்ததுனால இந்த என் ஆத்மாவை விடுவீங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவன் ஜெபிக்கிறான். நம்மளும் இந்த நேரத்துல எத்தனையோ காரியங்கள் நமக்குள்ள காணப்படுது, நம்மளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுது. அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்க கல்வாரி சிலுவையிலே நமக்காக அந்த குற்றமற்ற ரத்தம் அவருக்கு தேவைப்பட்டது. அந்த இடத்துல பாவம் இல்லாத ஒரு குற்றமற்ற ரத்தம், சாதாரணமா ஒரு ஆசாரியரால் தீர்க்கதரிசியால் நியாயபதிகளால் செய்ய முடியாத காரியத்தை என் தேவன் அந்த நாள்ல கல்வாரி சிலுவையில செய்து முடித்தார். அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை சாபங்கள் எல்லாவற்றையும் அந்த இடத்துல சுமந்து தீர்த்து இந்த நாள் அவர் பிள்ளையாக என்ன செய்ய நம்மளை வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்ம சிலுவையில் செய்த பாடுகள் உபத்திரங்கள் நினைக்கும் போது எவ்வளவு பெரிய மகத்துவமுள்ள தகப்பனாய் நமக்கு இருக்கிறார். அதை நினைக்கும் போது நமக்கு உள்ள எவ்வளவு பரவசம் அடையுது, சந்தோஷம் அடையுது. இவ்வளவு பெரிய தகப்பன் இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ள ஒரு வல்லமையுள்ள தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவரை போல உண்மையுள்ள தகப்பன் யாருமே இல்லை. எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, நம்மளை விடுவிக்க கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையில நிரூபித்து காட்டிக் கொண்டு இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஒரு சில காரியங்கள் அப்படித்தான் ஏசப்பா எனக்கு செஞ்சிருக்கிறாங்க. அவர் நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நானும் ஒரு சில ஒரு நேரத்துல கட்டப்பட்ட நிலையில ஒரு வைத்திய குடும்பத்துல பிறந்தவன் நான். எனக்கு நாலு மாமா, எங்க அம்மா கூட அந்த தொழில் தான் செய்வாங்க. ஆனா கர்த்தர் இந்த நாள்ல நான் அப்படியா இருந்து அந்த குடும்ப திருமணம் ஆன புதிது ரொம்ப போராட்டம், வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த கஷ்டத்தின் சூழ்நிலை ஒரு நாள் நான் என்னால இப்படி கஷ்டமா இருக்கே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி விடுதலை இல்லாம வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போ எங்க அத்தை எங்க மாமார் அந்த தொழில் செய்யறதுனால எனக்கு அந்த அவங்க வைத்தியர்களை வைத்து அந்த தொழிலை செய்யறாங்க. இந்த பிள்ளைக்கு சுகமாகட்டும், அந்த பிள்ளைக்குள்ள ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ செய்து பாக்குறாங்க. ஒவ்வொருத்தரா மாறி மாறி செய்றாங்க. ஆனா எனக்கு அந்த இடத்துல விடுதலை கிடைக்கல, எனக்கு அதிகமாக ஆச்சு அந்த நேரத்துல. அப்போ இதுல விடுதலை கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எங்க அத்தை என்ன செஞ்சாங்க, அந்த உவரியில ஒரு அந்தனியார் கோயில்னு சொல்லி அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு பதிமூணு நாளா வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு பதிமூணு நாளா இருக்கே, அங்கே எனக்கு விடுதலை இல்லை, எனக்கு அதிகமா தான் ஆகுது. அப்போ எனக்கு எதுவுமே விடுதலை இல்லையே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சும்மா அப்படியே மனசு கஷ்டத்தோட, பெற்றவங்க வீட்டுல இல்லை, கணவர் வீட்டுல இல்லை, நான் இப்படி ஒரு தனிமையான இடத்துல வந்து நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு சொப்பனத்துல கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காணித்தார். உனக்காக உனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு சிலுவையை எனக்கு காணிச்சார். காணிச்சு உனக்காக நான் அடிக்கப்பட்டேன் பாரு அப்படின்னு அப்படி காயங்களை காணித்தார் அந்த இடத்துல. எனக்கு அது அதை பார்த்த பிறகு எனக்கு எனக்கு நான் இருக்கேன், உனக்கு பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு தந்தார் அந்த இடத்துல. அந்த இடத்துல கர்த்தர் அந்த வார்த்தை மூலமா என்னை தெலப்படுத்தினார். ஒவ்வொரு நாளும் இந்த நாள் வரை என்னை நடத்தி வந்திருக்கிறார். அவங்கெல்லாம் எத்தனையோ குறைகள் சொல்லலாம். நான் ஏன்னா தனிமைப்படுத்தப்பட்ட நிலை எனக்கு, என் குடும்பத்துல என் கிராமத்திலையும் சரி, நான் குடும்பத்திலையும் சரி, ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலை எனக்கு. நான் கர்த்தரை தெரிந்து கொண்டதன் மூலம். ஆனா அவங்க எல்லாமே என்ன ஒரு ஒரு இதாத்தான் நினைப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் என்னை நடத்தி வருகிறார். இந்த நாள் வரை என் தேவைகளை சந்தித்து ஒவ்வொரு நாளும் அற்புதமா அதிசயமாய் கர்த்தர் ஜீவனுள்ளவர் என்பதை நிரூபித்து காட்டிக்கொண்டு வருகிறார். அந்த நாள்ல என் வாழ்க்கையில நடந்த காரியங்கள்லாம் ஏகப்பட்டது. கர்த்தர் நல்லவர், நமக்காக சிந்தின அந்த ரத்தத்தின் வல்லமை என்ன செய்யல, குறையல. நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லி கர்த்தர் அந்த வார்த்தையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் பலவீன நேரங்கள் பலன் தந்தார். அவர்கள் மத்தியில தான் அவங்கெல்லாம் இப்ப என்னை பார்க்கும்போது ரொம்ப கோவப்படுவாங்க. இப்ப வர என்னை பார்த்தா கோவப்படுவாங்க. ஆனாலும் நான் ஏசப்பா உங்களை அறிஞ்சுக்கிறோம் ஏசப்பான்னு அவங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். எங்க கிராமத்துக்காக நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவராக இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த நாள் வரை நடத்தி வந்திருக்கிற அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் வல்லமை இன்றும் குறையாததா இருக்குது. எவ்வளவு பெரிய வல்லமை! ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த நாளும் கூட ஸ்தோத்திரம். அப்படியா இந்த ஒரு லூக்கா பதிமூணு பத்துல சொல்லப்பட்ட வார்த்தையை கொஞ்சம் வாசிக்கலாமா? அதுல பதினெட்டு வருடமா நிமிர முடியாத கூனியை பத்தி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுல கர்த்தர் பதினெட்டு வருடமாய் அவளு அவளுக்கு விடுதலை இல்லை, ஒரு நிர்பந்தமான நிலை, கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவளுக்கு வழி இல்லாத நேரத்திலும் கர்த்தர் அந்த இடத்துல அவள் எனக்கு பலவீனமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் சில வீட்டுல இருக்கல, ஆராதனை கலந்து கொண்டா. அதை பார்த்தார் கர்த்தர். ஒவ்வொரு நாளும் அதை பார்த்து அதை அந்த மகளுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். மகளை தொட்டு பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்தார். இந்த நாளிலும் நமக்குள்ளேயே எத்தனையோ காரியங்கள் அப்படி இருக்கலாம், இந்த நாளா இருக்கலாம், மாதக்கணக்கா இருக்கலாம், எல்லாவற்றிலிருந்து விடுதலை தர கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டாவது ஸ்தோத்திரம். ஒரு ஜெபம் பண்ணிக்கலாம். ஒரு ஷபர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, அந்த நாள் நீர் செய்த அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உங்க நாம அந்த இடத்தில் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், நீ பெரியவர் என்பதை அப்பா நீர் நிரூபித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நீர் சிந்தின அந்த ரத்தத்தின் வல்லமை இந்த நாளில் வெளிப்படுவதற்காக ஸ்தோத்திரப்பா. எவ்வளவு பெரிய பாக்கியம் எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த ஆண்டவரே அற்புதங்கள் அடையாளங்களுக்கு அளவில்லை தகப்பனே. ஆமே ஸ்தோத்திரம். ஒருவராலும் கூடாத அற்புதங்கள் அதிசயங்களை எங்கள் வாழ்வில் இந்த நாள் வரை செய்து வந்திருக்கிறீர். இனியும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறீர் ஏசப்பா. எவர்களை மேன்மைப்படுத்தவும் கூடும், எவர்களை உயர்த்தவும் கூடும் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரையா. இந்த அன்பை எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொள்ள நீர் கிருபையை பாராட்டுவதற்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் இந்த நாளில் தேவைகள் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்தித்து உம்முடைய சிலுவையின் அன்பை இன்னும் அதிகமாய் நாங்கள் அறிந்து கொள்ள நீர் கிருபையை பாராட்டுவதற்காய் துதிக்கணும் மகிமையில மெக்கே செலுத்தி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.